அனைவருக்கும் வணக்கங்கள். நேற்றைய முன்தினம், அதாவது ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று நமது தமிழ்நாடு முன்னாள் படைவீரர்கள் மற்றும் வீர மங்கையர்கள் நலக்கட்டமைப்பின் மூத்த உறுப்பினரும் ஊர் கவுண்டரும் சமூக ஆர்வலருமான தெய்வ திரு we Shanmuga counter அவர்கள் இறைவனடி சேர்ந்தார் என்ற துயரமான செய்தி நம் சங்கத்தின் அனைத்து உறுப்பினர்களையும் மிகுந்த துயரமடைய செய்தது. அன்னாரது இறுதி சடங்கு அவரது சொந்த ஊரான சேலம் மேச்சேரி பொட்டநேரியில் நேற்று இரண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று நடந்தது. அதில் நமது சங்க தலைவர் திரு பி வி சரவணன் அவர்கள் சங்க நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்களோடு சேர்ந்து இராணுவ சீருடையில் சென்று தேசிய கொடியை அன்னாரது பூத உடல் மீது போர்த்தி இறுதி மரியாதை மரியாதையை செலுத்தி சங்கத்தின் விதிமுறைகளின்படி அனைத்து விதமான உதவிகளையும் அன்னாரது குடும்பத்திற்கு செய்தது அவர்களுக்கு மிகவும் மன ஆறுதலையும் தைரியத்தையும் கொடுத்தது. இறுதியில் தேசிய கொடியை மடித்து நம் சங்க தலைவர் சரவணன் அவர்கள் இறந்தவரின் குடும்பத்தாருக்கு கொடுக்கும்போது கூறிய வார்த்தை அனைவரையும் கண்கலங்க வைத்தது. அதாவது, இந்திய தேசத்திற்காக அவர் ஆற்றிய தன்னலமற்ற சேவைக்கு பரிசாக அவருக்கு இராணுவ சல்யூட்டும் தேசிய மூவர்ண கொடியும் அளிக்கிறோம், இதை பொக்கிஷமாக பாதுகாத்து வைக்கவும் என்று கூறினார். அச்சமயத்தில் அவரது உறவினர்களின் கண்கள் குளமாகியது. அவரது இறுதி சடங்கில் சுமார் தொண்ணூறு வயது முன்னாள் படைவீரர் திரு குமாரவேல் அவர்கள் சர்வீஸ் மெடல்களை அணிந்து கொண்டு கலந்து கொண்டதையும் அவரது இன உணர்வையும் பார்த்த அனைவரும் மிகவும் நெகிழ்ச்சி அடைந்தனர். மேலும் நம்மை விட்டு பிரிந்த தெய்வ திரு சண்முக கவுண்டர் அவர்கள் நம் சங்கத்தில் சேர்வதற்கு முன்பு நம் சங்க தலைவர் திரு பி வி சரவணன் அவர்களிடம் கூறிய வார்த்தை என்னவென்றால், சார், நான் என்னுடைய வாழ்நாளில் எத்தனையோ சங்கங்களை பார்த்திருக்கிறேன். பெரும்பாலான சங்கங்கள் பெயரளவில் சங்கங்களை உருவாக்கி வருடத்திற்கு இரண்டு முறை பொதுக்குழு கூட்டம் நடத்தி வரவு செலவு கணக்குகளை பார்த்து நிர்வாகிகளின் மாற்றம் செய்வது, ஏலச்சீட்டு நடத்துவது, ஆடு வெட்டி விருந்து வைப்பது போன்றவையோடு அவர்களின் சங்க நடவடிக்கைகள் முடிந்துவிடும். ஆனால் உங்கள் தலைமையில் நடக்கின்ற சங்கமும் மேலும் ஒரு சில நல்ல சங்கங்களும் தான் இன உணர்வோடு நமது முன்னாள் படை வீரர்களின் குடும்பங்களோடு உறவு கொண்டாடி அவர்களின் சுக துக்கங்களில் கலந்து கொண்டு அவர்களுக்கு உறுதுணையாக செயல்படுகிறீர்கள். எனவேதான் நான் உங்கள் சங்கத்தில் இணைய ஆசைப்படுகிறேன்.
மரணம் என்பது அனைவரது வாழ் வாழ்நாளிலும் ஒரு நாள் வருவது இயற்கைதான். அதுபோல் முன்னாள் படைவீரர் ஒருவரின் இறுதி யாத்திரையின் போது அவருக்கு இராணுவ மரியாதையுடன் இறுதி சடங்கு நடந்தால் அவரின் ஆன்மா சாந்தியடையும், இறந்தவரின் குடும்பமும் ஆறுதலடையும். எனவே நம் முன்னாள் படைவீரர்கள் அனைவருக்கும் ஒரு நல்ல விழிப்புணர்வை ஏற்படுத்தி உங்களைப் போல் ஒரு நல்ல நிர்வாகிகளை வைத்து செயல்படும் ஏதாவது ஒரு சங்கத்தில் உறுப்பினராக இணைந்து செயல்பட வைக்கும் என்று நெகிழ்ச்சியுடன் கூறினார். அப்படி கூறி நம்முடன் இணைந்த அவரின் கடைசி ஆசையை நாம் நிறைவேற்றி அவரது ஆன்மா சாந்தியடைய வழிவகுத்தது மனதிற்கு நிறைவாக உள்ளது. ஒரு சங்கம் என்பது நிர்வாகிகளுக்கு சம்பளம் கொடுத்து நடத்தப்படுவது அல்ல. பொதுநல சேவையோடு தங்களது பொன்னான நேரத்தை செலவிட்டு சம்பளம் இல்லாமல் உழைப்பவர்களின் சங்கமம்தான் சங்கம் என்பது. எனவே இனியும் காலம் தாழ்த்தாமல் தங்களது குடும்பத்தின் பாதுகாப்பை உறுதி செய்ய ஏதாவது ஒரு நல்ல சங்கத்தில் இணைய அன்புடன் கோருகிறோம். இந்த பதிவை பார்த்து ஒரு சிலர் வில்லங்கமாக ஒரு கேள்வி எழுப்பலாம். அதாவது, மாவட்ட முன்னாள் படை வீரர்களின் நல அலுவலகம் எதற்காக மாவட்டந்தோறும் செயல்படுகிறது, இதற்காகத்தானே என்று. ஆனால் அதுபோன்று கேள்வி கேட்கும் நண்பர் அவரது வாழ்நாளில் எத்தனை பேரின் இறப்பின் போது முன்னாள் படைவீரர் நல அலுவலக அதிகாரிகள் கலந்து கொண்டு தேசிய கொடியை போற்றி இறுதி மரியாதையை செய்து அவரது குடும்பத்தாருக்கு ஓய்வூதியம் பெற தேவையான ஏற்பாடு ஏற்பாடுகளை வீட்டிற்கே சென்று செய்தார்கள் என்று அவரிடம் கேள்வி கேட்டால் அவரிடம் நிச்சயமாக பதில் இருக்காது. எனவே இறந்தவரின் குடும்பத்திற்கு அனைத்து விஷயங்களிலும் வழிகாட்டியாக செயல்படுவது சங்கங்கள்தான். எனவே குறைந்த அளவு சந்தா செலுத்தி தங்களது குடும்பத்தின் பாதுகாப்பை உறுதி செய்திட அறிவுறுத்துவது திரு பி வி சரவணன் தலைமையில் இயங்கும் தமிழ்நாடு முன்னாள் படைவீரர்கள் மற்றும் வீர மங்கையர்கள் நல சங்க நிர்வாகிகள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், நலமுடன், நீடூழி. அன்புடன் உங்கள் கஜேந்திரன். வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த்.
அப்படி இருக்கட்டும். என் கையில் கொடுங்க. ஸ்கோட் தடபாய் மோட் ஸ்கோட் மத்திசே தே ச.
பின்னாடி நில்லுங்க மூணு பேர். யூனிஃபார்ம்ல இருக்கீங்க, செந்தில் பண்ணி நில்லுங்க. செந்தில் பின்னாடி நில்லுங்க, யூனிஃபார்ம்ல இருக்கிறீங்க.
பின்னாடி வந்துருங்க நீங்கள்.
நீங்கள் போங்க சைடில் போங்க.
சைடில்
அண்ணனி கூட நிற்க வைங்க. அண்ணா நீங்கள் நில்லுங்கண்ணா, கூட நில்லுங்கண்ணா.
நீங்கள் வாங்க.
பால்ல நீங்கள் இந்த போவாங்க.
இந்த மாமா.
அண்ணா நீங்கள் இந்த போங்க, அண்ணா அண்ணா நிற்க வைங்க.
ம் நீங்கள் அங்கேயே இருங்க, அங்கேயே இல்லை, அங்கேயே இல்லை.
அங்கே நில்லுங்கண்ணா, அங்கே நில்லுங்க. நான் வரேன் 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 வரேன். எல்லாம் சேர்ந்து வாங்க, பின்னாடி வாங்கண்ணா. சைடில் அப்படி பின்னாடி வந்து நில்லுங்க.
இப்படி வாங்க சார்.
செந்தில் அப்பா வந்துட்டு நாட்டுக்காக எங்களோட இவ்வளோ நேரம் பாடுபட்டு செஞ்சதுக்கு எங்களுடைய நாட்டினுடைய நட்பண்புக்காக இதை வந்து நாங்கள் அடையாளமாக கொடுக்குறோம். இது எங்கள் உயிரை விட மேலானது. அதை நீங்கள் பத்திரப்படுத்தி உங்கள் உயிரை விட அதை காத்து வச்சுக்கணும் ஆசிரியர். இது General salute! Salute! Down! Guard dispatch!
ஆ.